Hi hello friends, welcome to ஒரு kutty vaandu channel. இங்கே பாருங்கள், காளி வேஷம்லாம் போட்டுட்டாங்க. சாமி வரத்துக்காக அந்த பம்பை அடித்து மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்ரோஷமாக சாமி வந்து களமிறங்க போகுது. இங்கே பாருங்கள், சுடுகாட்டில் கறி, சிக்கன் கறி எல்லாம் வச்சு வந்து சாப்பாடு செஞ்சு கொண்டாடுறாங்க. சாமியே வந்துருச்சு நிறைய பேர்த்துக்கு. இங்கே பாருங்கள், காளிக்கு வந்து சாமி வந்து எவ்வளோ ஒரு ஆக்ரோஷமாக ஆடிட்டு இருக்கிறாங்க. உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி மயான கொள்ளை வந்து நடக்குமா? எந்த ஊரில் நடக்கிற மசானா கொள்ளை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த ஊர் வந்து விஜயமாநகரங்க. இங்கே வந்து செம்ம ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுமே ரொம்ப ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. இங்கே பாருங்கள், காளி எவ்வளோ ஆக்ரோஷமாக வராங்க. அவங்க பக்கத்துலேயே வந்து பம்பு அடிக்கிறவங்களாம் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக வேஷம் அணிஞ்சு ஆடுறாங்க. எவ்வளோ கூட்டம் பாருங்கள், நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. செம்ம கூட்டங்க. இங்கே பாருங்கள், நடுவில் காளி வந்துட்டாங்க. முறத்தை வச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க காளி வந்து. இவங்க வந்து சுடுகாட்டில் போயிட்டு அந்த சமாதியில் ஏதோ பண்ணுவாங்க. இந்த இது வந்து வாயில் பார்த்தீங்கன்னா அந்த குடலை பிடுங்கி மாலை போடுறது அதுதானே இதில் ஃபேமஸ்ஸு. ஸோ அதனால் இப்போ லப்பர் மாதிரி வாயில் வந்து தொங்க விட்டுட்டு வராங்க. இருந்தாலுமே பார்க்குறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குங்க காளியை பார்க்குறதுக்கு. யாருக்குமே பயம்தான். இவங்க வந்தாலே எல்லாம் குடுகுடுன்னு ஓடிடுவாங்க. நீங்களும் காளிக்கு பயப்படுவீங்களா? இல்லை காளி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? உங்களுக்கு எந்த ஊர் மசானாக்குள்ள ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். kutty vaandu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all.